டேய், இப்ப இருக்கிறவனை தான் கொல்லணும். அண்ணன் சொல்றது புரியுதா? இது என்ன பண்ணுவா தெரியுமா? படி, படிச்சிரு படிச்சிரு, படிச்சுட்டேன், வேலை. ஏ மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு மூவாயிரத்தி ஐநூறு வேலைக்கு பதிமூணு லட்சம் பேர் எழுதிட்டு வெளியே நிக்கிறான்டா. இப்ப என்ன தெரியுமாடா, போராட வாசி மேன் கூப்பிடுறான். அதுக்கும் பிரவாரமாக தான் நிக்க வேண்டியது இருக்கு. யார்ட்ட யார்ட்ட இந்த ராமசாமி வாரிசுகள்ட்ட சிக்கிக்கிட்டு அவன் படுற பாடு பாரு. படி, டாக்டர் ஆயிட்டேன், யாருக்கு வேலை பாக்குறது? தனியார் முதலாளிக்கு. இந்த மூணு கோடி ரூபா கட்டு படிச்சு வெளியில ஒரு மருத்துவர் சேவையாட செய்வேன், கிட்னி எடுத்துக்கான. நீ இரு, இவங்களை சட்னி ஆக்கிட்டு போவோம், பேசாம பேசாம. அப்ப அப்ப நீ நுட்பமா விளங்கணும்.